பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். நீடூடி அதாவது பிறப்பின்றி வாழ்வார். நீடூடி எங்கே வாழ்கிறது? பூமியில் வாழ முடியுமா? குறைஞ்சபட்சம் 100 வருஷம். நான் நீடூடி வாழ்வார் அப்படின்னு சொல்கிறாரு. நீடூடி வாழ்கிறது எப்படி? பிறப்பு இல்லாமல் போனால் எக்காலத்திலும் இன்பம் தரக்கூடிய இடம் இறைவனடி சேர்றார். அந்த மாதிரி இடத்துல நீடூடி வாழலாம். என்ன செஞ்சால் வாழலாம்? பொறிவாயில் ஐந்தவித்தான். நமக்கு அறிவுக்கருவிகளாகிய ஐந்து இருக்கிறது. மெய், வாய், கண், காது, மூக்கு. இதனுடைய இன்பங்களை எவன் ஒருவன் வெறுத்து யான் எனது என்ற பற்றை ஒதுக்குகிறானோ அவன் நீடூடி வாழலாம். எதுக்கு எடுத்தாலும் ஆசைப்படுறது திங்கிறதுக்கு என்ன, அதே மாதிரி எதாக இருந்தாலும் பார்க்குறது கண்ணால். இந்த மாதிரி பொறிகள் ஐந்தினாலும் கிடைக்கக்கூடிய இன்பங்களை எவன் ஒதுக்குகிறானோ அவன்.